ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் பரிசுத்த வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற வேதாகம தேன்துளிகள் தலைப்பு மகா ஞானமுள்ளவைகள் என்று சொல்லி வேதத்தில் ஒரு 4 ஜீவன்களை குறித்து சொல்லப்படுது. மகா மகா ஞானமுள்ளவைகள். முதலாவது, அதாவது பூமியிலே சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் 4 உண்டு என்று சொல்லி நீதிமொழிகள் 30 அதிகாரம் 24வது வசனத்தை சொல்லப்படுகிறது. அந்த 4 அவை யாவன என்று பார்க்கின்ற போது, முதலாவது அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதித்து வைக்கிற எறும்பும். இது நீதிமொழிகள் 30 அதிகாரம் 25வது வசனம். ரெண்டாவது, சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்களும். இது நீதிமொழிகள் 30 அதிகாரம் வசனம் 26. மூன்றாவது, ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளியும். இது நீதிமொழிகள் 30 அதிகாரம் 27வது வசனம். நான்காவதாக, தன் கைகளினால் வலைகளை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சிகளுமே. இது நீதிமொழிகள் 30 அதிகாரம் 28வது வசனம். இந்த மகா ஞானமுள்ளவைகள் 4 நம்ம பார்த்தோம். முதலாவது எறும்பு, குழிமுசல்கள், வெட்டுக்கிளிகள், அப்புறம் சிலந்தி பூச்சிகள். இந்த நான்கும் மகா ஞானமுள்ளவைகள், சிறியவைகளாக இருந்தது வேதத்தில் சொல்லப்படுகிறது. இதை வாசித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை இந்த அற்பமான அந்த ஜந்துக்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள ஆண்டவர் அன்பாய் அழைக்கின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.